கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
வாசகின்னு போட்டிருக்கீங்க, நீங்கள் படத்தோட கதாநாயகியோ, வள்ளுவனுக்கு வாசகி பொண்டாட்டியா, அது கூட புரியாமல் என்னையா நீ டைரக்டர் அப்படின்னு அரவணைச்சு போவார் deva. எம்எஸ்விக்கு அந்த விருது எந்த விருதும் தரல, அதுக்காக அவர் கோச்சிக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா குழந்தை மாதிரி இருப்பார் எம்எஸ்வி. சிஎம்மாக இருந்தவர் வந்து அந்த அவருடைய ஃபேவரட் பாடல்னு சொல்லிட்டு அவர் வந்து நான் இறக்கும் போது இந்த பாடல் போடணுன்ட்டார் அவர் சிங்கப்பூரில். deva நாளைக்கு வந்துடுங்க, நல்ல நாள், ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருவோம், அட்வான்ஸ் கொடுத்தோன்னா பெரிய அமௌண்ட் வரும், தீபாவளிக்கு அப்படி செலவு பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவோட போயிருக்காரு. போனால் ஐம்பது பைசா கொடுத்தாரு அவர் அட்வான்ஸ்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு சபிதா ஜோசப் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் தான்.
ஆமாம்
இன்னைக்கு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டேஜ் பெர்ஃபார்ம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம்
இங்கிட்ட ஒரு பக்கம் deva அவர்களும் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் நிறையா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
ரெண்டு பேரும் ஏதோ கிளாஸ் இருக்குதா உண்மை சொல்கிறாங்களா சார்? உண்மை தானா எப்படி சார்?
மோதல் ரெண்டு பேருக்கு மோதல் அப்படின்னா முன்ன வந்து இசைக்காக ரெண்டு பேரும் போட்டின்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம், இந்த பட வாய்ப்பு அவருக்கு போகும், அந்த பட வாய்ப்பு இவருக்கு வரும்.
அது போட்டின்னு சொல்ல முடியாது, அது போட்டின்னு இல்லை. என்னென்னா உங்களுக்கு ராஜா இருந்த ஒரு இமயமாக இருப்பார், இந்த பக்கம் ரஹ்மான் இருப்பார். அவங்க நடுவில் அவர் வந்தார். நடுவில் வந்து ஒரு ஐநூறு படத்துக்கு மேலே கட கட கடன் அடிச்சுட்டு போயிட்டார். ஏன்னா ஒரே வருஷத்தில் அவங்க முப்பது படம் நாற்பது படம் நடிப்பார் அவர். இது deva அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கும். தேவாவுக்கு மேலே ஒரு போட்டி இருக்கும். deva வந்து deva ஒரு போட்டியாக வந்து ரஹ்மான் எடுத்துக்கல, வேறு யாரும் எடுத்துக்கல. அது deva ஒரு போட்டியாக எடுத்துக்கிட்டு யாருன்னா அந்த நேரத்தில் ஒரு ராஜா தான். ஏன்னா ஆமாம், பிஸியாக இருந்தார்.
Ilaiyaraaja சார் அவர் நல்லா பிஸியாக தானே சார் இருந்தார் அப்போல்லாம்?
சில சூப்பர் ஹிட் கொடுப்போம் இல்லையா சில நேரங்களில், அது வந்து உங்களுக்கு திருப்பி போட வச்சிரும், திரும்பி பார்க்க வச்சிரும்.
ஓகே ஓகே. ஒரு படம் பெரிய ஹிட்டனாலும் அப்படியே திருப்பி விட்றோம்.
ஆமாம், உங்களுக்கு வந்து குஷின்னு ஒரு படம் வந்து சக்க போடு போட்டுச்சுல்ல, எதிர்பார்க்காத இசை.
யாருமே எதிர்பார்க்காத இசையெல்லாம் கொடுத்தார் deva.
ஆசைன்னு ஒரு படம் வந்து எக்கச்சக்கமான ஒரு இது கேளம், அந்த எக்கச்சக்கமான அந்த பாடல்கள். அதே மாதிரி உங்களுக்கு வாலி, அப்படி இப்படி சூப்பர் டூப்பர் ஹிட் பாடல்கள்.
இப்படியெல்லாம் போடுவார deva அப்படிங்கிற ஒரு பேச்சா இப்போ ஏற்படுச்சு இல்லை சார்?
ஆமாம், அவரோட முதல் படமே வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்துக்கு பண்ணார். அது தங்க குடம் எடுத்து அப்படின்னு ஒரு பாட்டு கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டி அந்த முதல் படமே இரநூத்தம்பது நாள் போச்சு. அது
தண்ணி கோடம் எடுத்து வைகாசி பிறந்தாச்சு.
தண்ணி குடம் அந்த பாட்டு, வைகாசி பிறந்தாச்சு அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். அது முதல் படமே. அந்த முதல் படம் அது ராமராஜன் பண்ண பிரசாந்துக்கு முதல் படம் அது.
பிரசாந்துக்கு மொத படம் அதான் நினைக்கிறேன்.
அவர் அதை பார்த்தீங்கன்னா சில கம்பெனி பார்த்தீங்கன்னா தேவாவை அப்படியே பிடிச்சி வச்சுருப்பாங்க. சிவசக்தி பாண்டியனுடைய எல்லா படமும் பார்த்தீங்கன்னா காதல் கோட்டை, கண்ணெதிரே தோன்றினால், அப்புறம் இன்னும் இன்னும் சில படங்கள்லாம் இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு படம் எடுத்தார். இது ஒரு வான்மதி, இதெல்லாமே அவர் தான் மியூசிக், வேறு யாரும் கிடையாது. deva சில பேர் அப்படி இதாகிடும். அதே மாதிரி ஆமாம், சிவசக்தி பாண்டியன் ஃபுல்லாக அவர் அவர் deva தான்.
அந்த மூவி மேக்கர்ஸ்னாவே அவர் தான். சிவசக்தி பாண்டியன் அந்த கம்பெனினாவே deva தான்.
deva deva நடிக்க வைக்கணும், பாட வைக்கணும்னு சொல்லிட்டு இருப்பார். சலோமியா அப்படின்னு பாடுவார். அப்புறம் வந்து அப்புறம் இந்த ஒரு இன்னொரு பாட்டு இருக்கும், சில வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா அப்படின்னு பாட்டு, ஆமாம், காதல் கோட்டை super hit.
கண்ணெதிரே தோன்றினால் காதல் கோட்டை. காதல் கோட்டை எல்லா படம் hit sir. National Award வாங்கின படம் அகத்தியனுக்கு.
ஆமாம், அவருடைய ஒரு பாடல் வந்து உங்களுக்கு அந்த தஞ்சாவூர் மண்ணை எடுத்த அந்த பாடல் வந்து உங்களுக்கு சிங்கப்பூருடைய இவர் ஒரு ஒரு சிஎம்மாக இருந்தவர் வந்து அந்த அவருடைய ஃபேவரட் பாடல்னு சொல்லிட்டு அவர் வந்து நான் இறக்கும்போது இந்த பாடல் போடணுன்ட்டார் அவர் சிங்கப்பூரில்.
பொற்காலம்.
அந்த பாடலுக்கு அந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவர் இறந்தப்போ அந்த பாடல் தான் ஒளிப்பதிவு பண்ணுவாங்க, யாருமே பண்ண மாட்டாங்க. அந்த பாடல் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா அந்த மண்ணை பற்றி சொல்லியிருப்பார்ல, இந்த மண்ணை இங்கே எடுத்தது அங்கே எடுத்தது, அதே மாதிரி நான் பல மண்கள் ஒரு மண்ணிலேருந்து நான் வந்து இந்த மண்ணில் வந்திருக்கேன், அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு தேவாவை கூப்பிட்டு வாழ்த்துனதோடு அந்த ஊரில் வந்து அந்த பாடலை அவங்க வந்து அந்த சிங்கப்பூருடைய இறக்கும் போது அவருக்கு நினைவாக போட்டாங்க. அவர் அடிக்கடி கேட்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு deva வந்து அந்த சூப்பர் ஹிட் கொடுத்துருக்காரு, சூப்பர் டூப்பர் ஹிட் பாடல்லாம் கொடுத்துருக்கார். அதை நான் சொல்கிறத விட யாருன்னா வாலியே சொல்லியிருக்கார்.
ஆமா.
வாலியே சொல்லியிருக்கார். ஓ deva சும்மா
அந்த தஞ்சாவூர் மண் எடுத்த அந்த பாடல் கூட வாலி தான் எழுதுன்னு நினைக்கிறேன்.
வாலி தான் எழுதினார் நினைக்கிறேன். அவர் வாலி இல்லை, வேற ஒருத்தர் எழுதினார். ஆனால் வந்து வைரமுத்து எழுதினார், வைரமுத்து எழுதினார்.
வைரமுத்து. ஓகே ஓகே.
அது வந்து அந்த அளவுக்கு தே வாலியே சொல்லுவார், deva சாதாரண எடுத்துக்கூடாதியா, சூப்பர் டூப்பர் ஹிட் பாடல் கொடுத்தவன் அந்த ஆள் அப்படிம்பார் அவர். ஏன்னா deva தான் இவருக்கு முதல் பட பட வாய்ப்பு வந்து வாங்கி கொடுக்குறார்.
வா வாலி.
வாலிக்கு இவர் அதுக்கு முன்னே ஒரு ஒரு படல் முதல் படம் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த மியூசிக் டைரக்டர் இவர் அந்த ப்ரொடியூசருக்கு இவரை பிடிக்கல தேவாவை. அப்போது deva என்ன வந்து ஒரு தத்தகாரம் போடுவார் தவிர அது வார்த்தைகள் போட மாட்டார். தத்தகாரத்தில் புரியாதுன்னுங்க, இது என்ன மியூசிக்னு தெரியாது.
ஆமா.
அப்புறம் வார்த்தைகள் போட்டால் தான் தெரியும். சரி கவிஞர் வட்டம் அவர் முதல் பாடல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவர் ஓகே சொன்னால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அரை மனசோடு வர்றாரு. ஒரு மியூசிக் என்ன டியூனியா ஆ போடுங்க அப்படின்னு போடுறாரு. ஆரம்பம் நல்லா இருக்குது, வயலெல்லாம் நெல்லாக இருக்குது அப்படின்ற ஒரு முதல் பல்லவி போட்டவுடனே ப்ரொடியூசருக்கு ம மனசு சந்தோஷம். ஓகே ஆரம்பமே நல்லா இருக்கு, வ வயலெல்லாம் நெல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு முதல் பாட்டு.
ஆரம்பம் நல்லா இருக்கு.
அப்போ அது அதில் வச்சு தான் deva வைரம் இவர் வாலிசாரின் வாழ்க்கையில் ஒளி ஏற்றி விட்டார். இல்லாட்டி அந்த ப்ரொடியூசர் வேணான்னு சொல்லியிருப்பார் எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணியிருப்பார். அவர் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தார், ரொம்ப ரொம்ப.
இல்ல இவருக்கு அந்த ஆரம்பமே நல்லா இருந்திருக்கு.
ஆமாம், அந்த பாடல்லேருந்து deva சாருக்கு அந்த ஆரம்பம் நல்லா இருக்குது.
deva சாருக்கு.
அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா இவரை வந்து இந்த படத்துக்கு அவர் நம்ம அன்பாலய பிரபாகரன் கூப்பிட்டுட்டு வர்றார் ஒரு பாடலுக்காக படத்துக்கு. ஒரு கரெக்டாக ஆட்டோ ரிக்ஷா வந்து ரிக்ஷாவில் வந்து இறங்குறாங்க இவங்க. வேறொரு பாடலாக வேறொரு இசைக்குழு வந்து அங்கேருந்து வெளியே போகுது.
ஆ.
சரி அவங்கள வச்சு ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க அவன், நல்ல பாடல் இருந்தால் ஏற்றுக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி தான் இவரையும் கூப்பிட்டு வந்து நல்லா ஒரு பாடல் டியூன் போடுங்க, நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் தான், இல்லாட்டி இல்லை அப்படின்னு போய் கஷ்டப்பட்டு போட்டோம்னா ஓகே முதல் டியூனே சூப்பர் ஓகே அப்படின்ட்டார் அன்பாலயா. அதுக்கு பிறகு அன்பாலயா படங்கள்லாம் பெரும்பாலும் பண்ணுவார். அவருடைய படங்கள் அவர் கற்றுக்க வச்சுக்கிட்டார் அன்பாலயா பிரபாகரன்.
தக்க வச்சாரு அப்படியே.
அப்புறம் உங்களுக்கு இன்னும் மணிவாசன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, இங்கே தான் டி நகரில் இருந்தார். அவர் ஒரு டைலராக இருந்து ஒரு க தொழிலை தொடங்கி அவர் அவர் பண்ணார். இந்த மாதிரி இப்படி போட்டி போட்டு எக்கச்சக்கமான ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் வந்தார். அவர் ஏதோ ஒரு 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 இது சொல்லுவார், ஒரு ப்ரொடியூசர் கூப்பிட்டு வந்துடுங்க. அப்புறம் அப்போ வந்து ப பாடலாசிரியர் இவர் இருக்கா இல்லையா, ஒரு பாடலாசிரியர் பின்னாடி தான் உட்காந்துருப்பார், சைக்கிளில் போவார். அதில் அவர் அவர் ப்ரொடியூசர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நீங்கள் தேவா நாளைக்கு வந்துடுங்க, நல்ல நாள், ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருவோம். அட்வான்ஸ் கொடுத்த உடனே பெரிய அமௌண்ட் வரும், தீபாவளிக்கு அப்படின்னு செலவு பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவோடு போயிருக்காரு. போனால் ஐம்பது பைசா கொடுத்தாரு அவர் அட்வான்ஸ்.
ஆ
ரெண்டு ஐம்பது பைசா வச்சுக்கோங்க, ஒரு ரூபா.
பார்த்து செலவு பண்ணுங்க அப்படின்னாரா?
அவர் கூட திருப்பத்தூரான்னு ஒரு இவர் போனார். அவர் தான் சைக்கிளில் உட்கார். இதை இந்த மாதிரி க நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு வந்தார். தேவாக்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல பழக்கம் வந்து உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் கூட கிண்டல் பண்ணாலும் ஏற்றுக்குவார். அவர் அந்த இது பண்ண மாட்டார். இப்போ இப்போதைக்கு என்ன இந்த இந்த பிரச்சனைக்கு வருவோம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா,
இல்ல அப்பவே இப்ப இளையராஜா தட்டி கழிச்ச படத்தெல்லாம் நேரா தேவா கிட்ட தான் போங்களாம்ல சார், உண்மைதானா?
ஆமாம், deva deva தான், deva உடனே வந்துடும். deva வந்து உங்களுக்கு போ, அதாவது யாராக வந்தாலும் சரி, புது ஆட்கள் வந்தாலும் சரி, பழைய ஆட்கள் வந்து மரியாதை கொடுத்து உட்கார வச்சு இது பண்ணுவார். ஒரு சமயம் ஒரு ஒரு பட பாடலுக்கு பாடல் எழுத வாலி வர்றார். அந்த ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அந்த புது இசை புது த தயாரிப்பாளர் அவர் ஊர்லேருந்து நிறைய பேர் கூப்பிட்டு வந்தார் கூடவே.
ஆ
மியூசிக் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தஞ்சி பேர் உட்காந்துருக்காங்க. அசிஸ்டன்ட் ஒரு ஆ ஆறு ஏழு பேர் டைரக்டர்லாம் உட்காந்துருக்காங்க. ஒரு பாடல் இதாவது வந்து வாலி என்னையா ஊரை கூட்டி உட்கார வச்சுருக்கேன் தேவா அப்படின்னு, சரி சொல்லு சுச்சுவேஷன் வந்து வாலி அவர் போய் துப்பிட்டு கொடுக்குறாரு, பாடல் எழுதி தர்றாரு. ஒரு தேவா பார்த்துட்டு அப்படியே கொடுக்க பக்கத்தில் டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படியே ஒரு ப யோ என்னய்யா என் வீட்டு என் வீட்டு என் வீட்டு டாக்குமெண்ட் கொடுத்துருக்கேனையா, அது பாடல் அது?
அப்படியே டிராவல் ஆகுது.
இல்லை சார், இதில் வந்து வாசகின்னு போட்டிருக்கீங்க, நீங்கள் படத்தோட கதாநாயகியோ வள்ளுவனுக்கு வாசகி பொண்டாட்டியா, அது கூட புரியாமல் என்னையா நீ டைரக்டர் அப்படின்னு. சரி சரி அப்படின்னு கொஞ்சம் இல்லை இல்லை கவிஞர் அவருக்கு இவர் சமாளி சமாளிக்கிறார். இப்படி வந்து எல்லோரையும் கொஞ்சம் அரவணைச்சு போவார் தேவா அன்னியிலிருந்து. இப்போ இது இவ்வளோ இருக்கட்டும் ஒன்று, தேவாவுடைய ல லைஃப் ஹிஸ்ட்ரி நான் தான் கொஞ்சம் எழுதின ஒரு பத்திரிகையில் எழுதுனேன். ஒரு கல்கியில் எழுதிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு டைரக்டர், ஒரு எடிட்டர், மாலனுடைய அண்ணன், மாலன் நாராயணன் இருக்கார் இல்லையா, அவருடைய அண்ணன் அவர் வந்து ரமணான்னு அவர் ஒரு பத்திரிகையாளர். அவர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குற, இதில் வந்து எழுதிட்டுருக்கீங்க, தேவாவுக்கு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு தேசிய விருது கொடுத்தாங்க, ஏறக்குறைய க உங்களுக்கு பத்மஸ்ரீ மாதிரி. அதை வந்து இளையராஜா தான் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தடுத்து நிறுத்தினார். இது சம்பந்தமாக அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னார் தேவாகிட்ட.
யார்கிட்ட? தேவாட்ட. ஆ நீங்க கேட்டீங்களா?
ஆமாம், இளையராஜா வந்து இவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் ப பயன்படுத்தி தேவாவுக்கு அந்த அந்த விருது தரக்கூடாதுன்னு தடுத்துட்டார்.
அப்பவே அது மாதிரி பண்ணாரு சார்?
ஆமாம், அப்போவே கொடு ஏத்தீங்களா, யாரை என்ன சொல்கிறது தெரியாது, அது தெரியல, உங்களுக்கு தெரியல, தடுத்து நிறுத்திட்டார் அப்படின்னு கே அவர் வந்து என்கிட்ட சொன்னார்.
எதுக்கு சார் அவர் ஈகோவா அப்படி?
நான் வந்து கேட்டேன், சார் அது விடுங்க சார், அவர் பெரிய டைரக்டர் சார், பெரிய மியூசிக் டைரக்டர், எதுக்கு சார் அதெல்லாம் போகட்டும் விடுங்க அப்படி இப்படியே எடுத்துக்கிட்டார்.
பெரிய இசையமைப்பாளர்.
அதை பற்றி அவர் கோவப்படவோ இந்த மாதிரி அதுக்கு தடவை அதுக்கு முன்னே நிறைய தடவை அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கார் பல வகையில், மியூசிக் சம்மந்தம் பல வகையில் அவமானப்படுத்த. ஆனாலும் கூட அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார். அதனால் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, விட்டேன் விடுங்க சார், அதை பற்றி வேணாம், என்னத்துக்கு சார்.
இல்ல ஒரு அப்பயே நல்லா பிஸியா இருந்தார் சார் Ilaiyaraaja. தொடர்ச்சியா வந்து அவரும் லேஸ்பட்ட ஆளு கிடையாது, தொடர்ச்சியா பிஸியா இருந்தாரு.
ஆமாம்,
போடும்போது இதெல்லாம் பண்றாரு, அப்படி டைம் இருக்கா அவருக்கு? இது எப்படி
இல்லை சிலருக்கு வந்து ஒரு நல்ல மனசு இருக்கும், நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு போட்டி பொறாமைங்கிற பேய் வந்துடுச்சுன்னா அதை பார்க்க மாட்டாங்க. அது எப்படி அதை அவனை காலி பண்ணும் இது பண்ணணும்னு நினைக்கும். அந்த மாதிரி போட்டி பொறாமை. ரஹ்மானுக்கே சொல்லுவாங்க இல்லையா, ரஹ்மான் வந்து ஆரம்பத்தில் அந்த இதெல்லாம் ரோஜாக்கு பிறகு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து போய் ஊர்லேருந்து வெளிநாட்டுக்கு போய் அன்னன்னைக்கே போய் இப்போ ரஹ்மான் இப்போ இருக்கிறவங்க பார்த்தீங்களா, இப்போவும் சரி எப்போவும் சரி புது இன்ஸ்ட்ருமெண்ட் எது வந்தாலும் போய் வாங்கிட்டு வந்துடுவார் வாங்கிட்டு வந்துடுவார்.
வாங்கிடுவாரு?
அது வந்து அவருடைய பழக்கம். அதே மாதிரி அன்றைக்கி போயிட்டு புதுசாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாங்கிட்டு வந்தார். நகை அடுக்கு வச்சு ஏதோ ஏதோ கடன் வாங்கியெல்லாம் வாங்கி வந்தார். அது வந்து இங்கே விமான நிலையத்துக்கு வந்தப்போ இவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி அதை எடுக்க விடாமல் பண்ணிட்டார். அதுக்காக ஆறு மாதம் அலைஞ்சார் ரஹ்மான். அதுக்காக அதை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு. இதெல்லாமே வந்து அவருக்கு அது ஏன்னா நம்மகிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தா.
ஓ, அவரும் பாதிக்கப்பட்டிருக்காரு.
ஆமாம்,
அவர் அவர்கிட்ட சார் ஒர்க் பண்ணாரு ஏஆர் ரஹ்மான்.
ரஹ்மான் ஒர்க் பண்ணார், கியூபோட ஒர்க் பண்ணார். அவர் பெரும்பாலும் வீட்டில் வச்சு தான் அவரை ஒர்க் பண்ண ஆரம்பிப்பார், கூப்பிட வாங்கிட்டு ஒர்க் பண்ணுவார். அதை வந்து பெருசாக காட்டிக்க மாட்டார் அவர். இவர் தான் அவர் பையன் அப்படி திலீப். அவர் வந்து ஆஸ்கார் விருது வாங்கும்போதே சொல்கிறாங்க, இது வந்து என்கிட்ட ஒரு கவிஞர் மூலமாக அவருடைய நெருக்கமான ஒரு கவிஞர் சொல்கிறாரு, என்கிட்ட வந்து வேலை பார்த்துட்டு இருந்தான், ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டான் சம்பளம், போயான்னு வெளியே அனுப்பிட்டேன் அப்படின்றார். அதை நீங்கள் ஏற்றுக்க முடிய மாட்டேங்க, சில நேரங்கள் மனசு வர மாட்டேங்குது, அது வர மாட்டேங்குது.
மனசு இல்லையா அப்படி? என்னுடைய என்னுடைய சிசியா வந்து இன்னைக்கு பெரிய ஆஸ்காரை வாங்கிட்டோன்னா அது பெருந்தன்மையா நினைக்கல.
ஆமாம், உங்களுக்கு அது மனசு வரல வரல நீங்கள் உங்களுக்கு மனசு இருந்தால் வந்துகிட்டே இருக்கும் சார்.
ஓகே ஓகே.
உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க சார். எம்எஸ்விக்கு அந்த விருது எந்த விருதும் தரல, அதுக்காக அவர் கோச்சிக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி இருப்பார் எம்எஸ்வி. அவருடைய அந்த அளவுக்கு ஒரு யாரை வந்து எம் எம்எஸ்வி அவர் பாட வச்சிருப்பார். தே தேவ இவர் ஏஆர் ரஹ்மான் ஆளால கண்ட அந்த பாடல் பாட வைக்கும்போது, ஆமாம் சங்கமம், அந்த பாடல் பாட வைக்கும்போது அவர் கூட இது சொல்கிறாரு, பாடலுக்கு வந்து வர்றாரு.
ஆமா, சங்கம படத்துல
அவர் கூப்பிட்டு வந்து நீங்கள் அண்ணன் நீங்கள் பாடணும், பாடி என்னுடைய பிறந்த நாள் இன்னைக்கு நீங்கள் பாடணுன்னு அவர் பிறந்த நாள் அன்னைக்கு பாடுறாரு. அதுக்காக வந்து ஒரு பிரமிட் நடராஜன் தான் தயாரிப்பாளர், அவருக்கு பணம் கொடுத்துருங்க அப்படின்னு, ஒரு முப்பதாயிரரூபா கொடுத்துருவோம் அப்படின்றார். இல்லை இல்லை ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க அப்படின்றார். என்னங்க அவர் பாடின அந்த ரெண்டு லட்ச ரூபா என்னுடைய சம்பளத்தில் கொடுங்க, அவர் என் வந்து என் இசையில் பாடினதுக்கு எனக்கு பெருமை அப்படின்னு ரஹ்மான் சொல்கிறார்.
பெருமை, எனக்கு பெருமை.
அது அந்த அளவுக்கு மதிக்கக்கூடிய. அதே மாதிரி எம்எஸ்வி அந்த அளவுக்கு மதிக்கக்கூடியது. நீங்கள் சாதாரணமாக வருவார், கடகடன்னு ஒரு வேட்டி தூக்கிக்கிட்டு, இது சரவணன் இருக்காரா, இவர் இருக்கார், கடகடன்னு போய் பேசிட்டு போயிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு பரபரப்பாக இருப்போம். யார்கிட்டையும் அந்த இது கிடையாது, போட்டி பொறாமைலாம் கிடையாது அவர்கிட்ட. ஆனால் இவர்கிட்ட உண்டு. சாமியார்கள்கிட்ட போட்டி பொறாமை நிறைய இருக்கும்ல, அந்த அந்த மாதிரி தான் சாமியார்கிட்ட இருந்துச்சு.
ஆமா.
இப்போதைக்கு இருக்கிற போட்டி பொறாமை என்னென்னா, deva வந்து இப்போதைக்கு அவர் வந்து அவர் வந்து deva கிட்ட பேசுனீங்கனால ஏஆர் ரஹ்மான் சொன்னால் நல்ல தம்பி, நல்ல தம்பி, சூப்பரான தம்பி, நல்ல மரியாதை குடிக்கக்கூடிய. அப்போவே ரஹ்மான் கூப்பிட்டு இவரை பாராட்டியெல்லாம் இருக்கார். இந்த சாங் நல்லா இருந்துச்சு சார், இது ஒரு நல்ல இது பண்ணியிருந்தீங்க, உங்கள் கானா சாங் சூப்பராக சார் இருக்குது சார், நல்லா இருக்குது சார், அதான் பாட.
சக கலைஞனுக்கு சக கலைஞன் பாராட்டுவது பெரிய விஷயம்.
ஆமாம், அந்த அளவுக்கு பாரா பாராட்டு. அதே மாதிரி உங்களுக்கு அனிருத் இவரை வந்து மறுபடியும் பாடகராக, ஏற்கனவே பட பல பாடல்கள் பாடியிருந்தாலும் கூட அனிருத் மறுபடியும் இவரை பாடகராக ப்ரொமோட் பண்ணும்போது மறுபடியும் பாடகராக ப்ரொமோட் ஆகிறார். அது நிறைய பாடல்கள் பாட ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் புது ஆட்கள் வந்து இவர் கூப்பிட்டு அவர் மரியாதை பண்ணுறாங்க. ஏற்கனவே ஐநூறு படங்களுக்கு பண்ணது கிடையாது.
ஆனா இது மாதிரி எந்த ஒரு விஷயமும் இளையராஜா அவர்கள் பண்ணல. எந்த ஒரு இயக்குனரை இசையமைப்பாளர் கூப்பிட்டு.
அந்த மாதிரி பண்ண மாட்டார்.
Okay okay.
அவர் வந்து கொஞ்சம் அந்த
ஆனா எனக்கு தெரிஞ்சு யுவன் சங்கர் ராஜா பண்ணியிருக்காரு போல.
அது யுவன் பண்ணுவார், யுவன் பண்ணுவார்.
ஆமா,
இவன்கிட்ட வந்து ஒரு நல்ல தன்மை இருக்கும், அதெல்லாம் இருக்கும். இவன்கிட்ட இருக்கும், அவருடைய அண்ணங்கிட்ட இருக்காது. இவன்கிட்ட அந்த மாதிரி தன்மை, நல்ல தன்மையெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இவர் வந்து அதே மாதிரி தான் இவர் இப்போதைக்கு வந்து இவர் எந்த படங்களும் இல்லை இல்லையா, அதனால் வந்து அந்த மியூசிக் ட்ரிப் பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே வந்து இசை கச்சேரிகள் பண்ணுறாரு deva.
deva அவர்கள்
deva இசை கச்சேரிக்கும் வந்து வந்து இடையூறு பண்ணிட்டு இருக்கார் இவர்.
பிரச்சனை பண்றாரு அப்படி சார்?
இடையூறு பண்ணுறாரு. அதாவது நீங்கள் ஒரு ஊரில் நீங்கள் இசை கச்சேரி பண்ண போகிறீங்க, உதாரணமாக எடுத்துக்கிங்கன்னா அவர் வந்து மதுரை மதுரை பண்ணார், சூப்பராக நிறைய எக்கச்சக்கமாக போச்சு.
மதுரையில பண்ண போறாரு.
இவர் இவர் நம்ம deva பண்ணார், நல்ல ப பேர் வந்து நல்ல ப புகழ் வருது. டக்குன்னு இவர் என்ன பண்ணுறாருன்னா திருநெல்வேலியில் இளையராஜாவுடைய ஃபங்க்ஷன் பண்ணுறார். இதை என்ன ஆகும்னா உங்களுக்கு இப்படி போகும்போது டிக்கெட்டுங்கிறது குறையும், இங்கே இந்த சைடில் இவருக்கான கொஞ்சம் மார்க்கெட் இதாகும் கொஞ்சம்.
ஆமா,
அதே மாதிரி சிங்கப்பூர் இவர் போகிறார் deva, அடுத்த வாரமே சிங்கப்பூர் அவர் வர்றார் அப்படின்னு அறிவிக்கிறாங்க.
deva.
உடனே என்ன ஆகும் உங்களுக்கு, அந்த டிக்கெட் வேல்யூ குறையும், இவருக்கான வேல்யூ குறையும். இளையராஜா வர்றார் பார்த்துக்கலாம், இது கொஞ்சம் குறைச்சிங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வரும்,
ஆமா, ஒரு மார்க்கெட் லெவலில் குறையும்ல.
குறைக்கும். அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன, நீங்கள் சம்பாரிச்சிட்டு எக்கச்சக்கமாக சம்பாரிச்சிருக்கீங்க, இப்போவும் பணம் கோடி கணக்காக வந்துட்டு இருக்கு உங்களுக்கு, ராயல்ட்டியில் வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து நீங்கள் அவசியம் இல்லை, போட்டி போடணும்னு அவசியமே இல்லை.
ஆமா,
அதே மாதிரி இவர் வந்து மதுரை முடித்த பிறகு இவருக்கு திண்டுக்கல்ல இவருக்கு ஒரு ஆஃபர் வருது.
நீங்க
deva சார், எங்கள் திண்டுக்கல்ல நீங்கள் தான் அடுத்த மியூசிக் ப்ரோக்ராம், மதுரை சூப்பராக கலக்கிட்டீங்க, அதே மாதிரி திண்டுக்கல்ல வந்து நீங்கள் கலக்கணும் அப்படின்னு பேசுகிறார். சரி சார், ரொம்ப சந்தோஷம் சார், பண்ணலாம் அப்படி பேசிட்டு போகிறாரு.
வெளில தெரியா?
இந்த விஷயம் வந்து வெளியே தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறாருன்னா, ராஜா உடனே என்னை வந்து எல்லோருமே பார்க்க மியூசிக் பார்க்க விரும்புகிறாங்க, அதனால் சேலம், வேலூர், திண்டுக்கல் இங்கெல்லாம் நான் போகிறேன் அப்படின்றார். உடனே அவர் கூப்பிட்டு, சார் ராஜா வர்றாரா சார், நம்ம வேண்டாம் சார் அப்படின்றார்.
இல்ல எதுக்கு சார் இது மாதிரி பண்ணணும்?
என்னது என்
இப்போவும் இளையராஜா அவர்கள் ஒரு படம் பண்ணா போதும், நல்ல சம்பளம் கொடுக்க ரெடி.
ஆமாம், இப்போ தினசரின்னு ஒரு படம் பண்ணியிருக்கார், வந்திருக்கு.
இன்னைக்கு கரண்ட்ல இசையமைப்பாளர் கொடுக்குற சம்பளத்தோட ஆமா இப்ப விடு விடுதலை பண்ணார்ல.
இளையராஜா தான் மியூசிக் பண்ணி, அவர் தான் பாடல் எழுதியிருக்கார். பாட அவர் தான் பாடல் எழு எழுதியிருக்காரு. அந்த படத்துக்கு பாடல் அவர் தான் எழுதியிருக்கார். தினசரிங்கிற படத்துக்கு பாடலும் அவர் தான், மியூசிக்கும் அவர் தான் பண்ணியிருக்காரு. அவருடைய பழைய படங்கள் இருந்த அந்த கல்யாண மாலை சாடங் சாங்கெல்லாம் அதில் பயன்படுத்தியிருக்கார். பழைய பாடல்கள்லாம் பயன்படுத்தியிருக்காரு. அவருடைய வழக்கமாக அது இன்றைக்கி ராஜாவுடைய அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இல்லைன்னு வைங்க. அவருடைய பாடல்களில் ஒன்று ரெண்டு ஈர்ப்பு இருக்கலாம். ஆனாலும் கூட அந்த பழைய ராஜாக்கான தன்மை மாறும். சூழ்நிலை மாறும்போது உங்களுக்கு அதை வந்து அன்னைக்கு இருக்க நம்ம இசை கேட்கும்போது வேறு மாதிரி, இன்றைக்கி வேறு மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
அதனால மாறும். அவர் வந்து இப்போது சும்மா இருந்தாலும் அவருக்கு காசு தான் சார்.
ஆமா,
பெரிய பெரிய ப்ரோக்ராம் பண்ண அப்போ அந்த மாதிரி சிங்கப்பூரில் பண்ணால் எப்படி பண்ணுறாரு, இங்கே எப்படி பண்ணுறாரு. இப்போது அவருக்கு வந்து ஆமாம் இடைஞ்சல் கொடுக்குறாரு.
துரத்து துரத்தி இடைஞ்சல் கொடுக்குறாரு.
இந்த இடைஞ்சல் மூலமாக என்ன, ஒரு மாதம் கழித்து, அதாவது சிங்கப்பூரில் கேட்கும்போது அந்த நிகழ்ச்சி நடுத்துறவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் தேவ ராஜா சார்கிட்ட வந்து ரெண்டு மாதம் கழித்து இந்தந்த டேட் கொடுக்குறோம், இல்லை இல்லை இந்த டேட்டை கொடுங்க, அடுத்த வாரமே வைங்க அப்படின்றாரு. நாங்கள் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படி போகுது. இது வந்து தேவையில்லாதது தான்.
ஆமா,
ஒருத்தரை நீங்கள் இடையூறு பண்ணி அவருடைய இமேஜை குறைக்கிறது மூலமாக என்ன போகுது? என்ன உங்களுக்கான ஒரு சாமியார் ஆயிட்டீங்க, ஒரு இது இருக்குது, கோடி எம்பி ஆயிட்டீங்க, சாமியாராக இருக்கீங்க, இதெல்லாமே இருக்குது.
உங்களுக்கான ஒரு இதை எம்பி ஆயிட்டீங்க வேற ஒரு பக்கம்,
என்ன பணம் கொடுக்குறீங்க, என்னம்மா இப்போ என்னத்துக்கு உங்களுக்கு தேவையா?
கோயிலுக்கெல்லாம் கோடி கோடியா பணம் கொடுத்துருக்கீங்க,
இப்போ இவருடைய தம்பியை சொன்னார்ல கங்கை அமரனு, உனக்கு இவ்வளவு பணம் இருக்க என்னத்துக்கு தேவையா அப்படின்னு கேட்டார்ல. எனக்கு குடும்பஸ்தான் இதெல்லாம் இருக்குது, தேவையா அப்படின்னு சொன்னார்ல. அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து இப்போ அவசியம் இல்லை. பசங்க இருக்காங்க, பசங்க அவங்களும் சம்பாதிச்சிருக்காங்க.
எல்லாம் சம்பாதிக்கிறாங்க.
யுவன் வந்து அவர் தனியாக தான் இருக்கார். இவனுடைய மாமனாரும் பெரிய செல்வந்தர் தான், அவருடைய செல்வந்தர் தான். இவரும் அவரும் இவனும் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி படங்கள் பண்ணிட்டாரு, அவரும் பண்ணிட்டார். அப்படி பெரிய மூத்த பையன் இருக்கார். அவ்வளோ பொண்ணும் இல்லை. பொண்ணை நீங்கள் அப்போ கண்டிக்கவே இல்லை. பொண்ணு நல்லா இருக்கும்போது நீங்கள் கண்டுக்கவே இல்லை பெருசாக. அதோட வாழ்க்கை அதோட பாவம் அது முடிஞ்சிருச்சு. ஆனாலும் கூட
இல்ல இப்ப இவர் யாருக்கானதான் இருக்கார் சார்? இப்ப திரு இளையராஜா அவர்கள் விமர்சனம் பண்ணா
அவருக்காக தான் இருக்கார். அவர் அவருக்காக தான் இருக்கார், வேற யாருக்காக இருக்கார்? நீங்கள் வந்து ஒரு அடுத்தவனை நீங்கள் வந்து ஒரு காயப்படுத்தாமல் போகிறதுங்கிறது நல்ல விஷயம். நீங்கள் ஒரு பண்பட்ட ஒரு ம ஒரு ஒரு நல்லா வளர்ந்துட்டீங்க, உங்களுக்கான ஒரு பக்குவம் வந்தாச்சு, சாமியார் நிலைக்கான வந்தாச்சு, அப்போ கடவுள்னு சொல்லிக்கிறோம்.
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இசை கடவுள் நீங்க தான்.
ஆனால் வந்து நீங்கள் வந்து அந்த பக்குவப்படாமல் இருக்கிறது ஒரு பெரிய இது மைனஸ் தான்.
இவ்வளவு பெரிய உச்சத்துல உட்கார வச்சிருக்காங்க தமிழக மக்கள், ஏன் உலக மக்கள்னே சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் இப்ப ஏற்படுது இல்ல?
மன மன ரீதியான ஒரு இதுதான். நீங்கள் இசை ரீதியாக எல்லோரும் நிறைய பேர் அவரை பாராட்டுறாங்க. இசையை பற்றி நாம் ஒன்றும் சொல்ல முடியாது, அவருடைய இசை யாரும் அடிச்சுக்க முடியாது.
கண்டிப்பா இன்னைக்கு வரோம் தாய்க்கான தாலாட்டு வந்து திரு இளையராஜா அவர்கள் தான்.
ஆனால் அவருடைய ஆமாம், அவர் நூற்றி சொச்சம் பாடல்கள் ப பாடல்கள் வந்து காப்பி அடிச்சிருக்காருன்னு ஒரு யாரோ ஒரு ஆதாரம்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை பற்றி வேணாம் நமக்கு. அது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனில் வர்றது அது ஒன்று ஒன்றும் கிடையாது. ஆனாலும் கூட இந்த ஒரு மனப்பக்குவம் இல்லாததுன்னா அந்த போட்டி இருக்கு இல்லையா, அந்த போட்டி அவரே வந்து தேவாவை நீங்கள் போட்டி எடுத்துக்கவே தேவையில்லை.
ஆமா, அவர் வேற ட்ராக்ல போறார், நீங்க வேற ட்ராக்ல போகலாம்.
இத்தனை நாள் நீங்கள் அவரை ஆமாம் இத்தனை நாள் நீங்கள் என்னென்னவோ பண்ணீங்க, அவருக்கு வந்து விருது கிடைக்காம இது பண்ணாமலாம் பண்ணீங்க, அதை விட விட்டுலாம். இப்போ வந்து அவர் வந்து ஏதோ ஒரு அந்தந்த ஊரில் போயிட்டு நான் ஏதோ பொழிச்சிக்கிட்டு இருக்கேன் சார், அதுக்குமா நமக்கு இது பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு அவருக்கு ஒரு மன கஷ்டம் பாவம்.
இன்னைக்கோட ஏதோ ஒரு வழக்குக்காக இன்னைக்கு ஆஜராயிருக்காரு மாஸ்டர் நீதிமன்றத்துல.
ஆமாம், இதில் ஆமாம் ஆமாம்
கிட்டத்தட்ட நூத்தி ஒன்பது பாடலோட காப்புரிமை. அதுக்கப்புறம்
நான் வாங்கி முதல்ல போய் வாங்கிடுவார் காப்புரிமைலாம். எனக்கு வந்து இவ்வளோ சம்பளம் கொடுத்துருங்க, அப்போ இந்த காப்புரிமை கொடுத்துருங்க அப்படின்னு வாங்குவார். இவங்கெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. ர ரஹ்மான் இவங்கெல்லாம் பண்ண அவங்களுக்கு வந்து ஒரு பாடல் பயன்படுத்துகிறாங்கன்னா ஒரு சில இடங்களை வந்து நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறீங்கன்னா என்னென்ன பாடல் நீங்கள் இது பண்ண போகிறீங்கன்னு கேட்பாங்க. இந்தந்த பாடல்னால் அந்தந்த படத்துக்கான பாடலுக்கு ஒரு ரைட்ஸு ஒரு ஒரு அதுக்குன்னு ஒரு இது இருக்குது, ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு மூலம் உங்கள் உங்கள்கிட்ட இந்த ரைட்ஸ் வாங்கி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை இவ்வளோ ஒரு பணம் கட்டிருங்கன்னா அவங்க பணத்தை கட்டிடுவாங்க. இதெல்லாம் சொல்லாமல் நடந்துட்டுருக்கு. இவர் புதுசாக அப்போ வந்து இவர் தனக்கு தனியாக அப்படியே வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டுருக்காரு.
இன்னைக்கு கூட கேட்குறாங்க சார், உங்களுக்கு எத்தனை பங்களா இருக்கு அப்படின்னு கேட்டா, இல்லை நான் இசையில மூழ்கி போயிட்டேன், அதெல்லாம் எவ்வளவு இருக்குன்னு தெரியல அப்படிங்கிறாரு.
ஆமாம், இசையில் மூழ்கி போனதுக்கு நீங்கள் அதாவது வாங்கின பணம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதாவது ஒரு இதுன்னு சொல்லுவாங்க, ஒரு சமயம் வந்து அவருடைய பெட்லேயே வந்து அறுபது லட்ச ரூபா போட்டு வச்சு உட்காந்துருந்தார், இன்கம் டேக்ஸ் வந்து பிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதான் எனக்கு நேரடியாக நான் பார்த்தது.
எங்க சின்னராசா படத்துல கூட அது பாக்கியராஜ் அந்த சீன் வச்சிருப்பாரு.
அந்த மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பார்.
ஆமா,
இல்லை, அந்த மாதிரி பணம் நீங்கள் வந்து அவரே கம்கயம்னு சொல்லியிருப்பார்ல, சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. நீங்கள் சா ஒரு ஒரு சாமிய ஆன்மீகத்துக்கான ஒரு பக்கம் வந்துருச்சுன்னா நீங்கள் அதை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிடலாம், அமைதியாக இருந்துட்டு போயிடலாம். ஒன்று ரெண்டு படங்கள் பண்ணிட்டு போகிறத பற்றி ஒன்றும் கிடையாது. அது போட்டியாக வேண்டாம். ஒருத்தருக்கு போட்டி கொடுத்து நீங்கள் அதை உங்களோட ஆணவத்தோடு நடந்துக்கிறது மிகப்பெரிய தவறான இது, வருத்தமான விஷயம்.
வருத்தமாகவும் இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் இது மாதிரி பண்றது
ஜா ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாக இருக்கீங்க, நீங்கள் வழிகாட்டியாக இருக்கீங்க. இப்போ இன்றைக்கி வந்து எம்எஸ்வி, இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் அப்படின்னு இவங்களுடைய இடத்தை யாருமே இன்னி வரைக்கும் நிரப்ப முடியாது.
வாய்ப்பு இல்லை.
அந்த அளவுக்கு ஒரு சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சாதனையாளரான நீங்கள் ஒரு அற்பத்தனமான ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களை உங்களுடைய ஒரு இது உங்கள் சாதனையுடைய அப்படியே நீங்கள் ஒரு கலங்கப்படுத்துறீங்க.
பேரை கெடுத்துக்கிறது,
சா அந்த சாதனை யாரும் முறியடிக்கல, உங்களை உங்களை யாரும் முறியடிக்க முடியாது, உங்களை மாதிரி இசை யாரும் பண்ண முடியாது, நிரப்ப முடியாது.
உங்களுக்கான இடத்தை யாராலையும் நிரப்ப முடியாது.
ஒரு சின்ன கொசுவோடும் சின்ன இது கூட நீங்கள் சண்டை போடுறீங்க. அவர் சாதாரண ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர், அவர் வந்து அவருடைய பாதையில் அவர் போயிட்டுருக்காரு. அவரை நீங்கள் போய் அவரை இது பண்ணுறது, அவர் அவருக்கு போட்டியாக எடுத்துக்கிறது, அவருக்கு போட்டியாக இடங்களில் போயிட்டு மியூசிக் ட்ரூப் பண்ணுறது, இதெல்லாம் சாதாரண, இது தேவையில்லாதது. இது வந்து ஒரு போட்டி பொறாமையில் பண்ணுவாங்களே அந்த மாதிரி தான். போட்டி பொறாமையில் மற்றவங்க பண்ணிட்டு போகலாம், நீங்கள் சாதிச்சு முடிச்சிட்டிங்களா, ஆயிரத்தி ஐநூறு படம் படம் முடிச்சிட்டிங்களா, இப்போ எதுக்கு அது வாங்கிட்டீங்க.
வாங்க, அதை அவடெல்லாம் வாங்கிட்டீங்க.
நீங்கள் சாதிச்சிட்டீங்க, பணம் அங்கன்னா எல்லாமே சாதிச்சிட்டீங்க, உங்கள் பசங்களும் சாதிச்சிட்டாங்க, நீங்கள் அவசியம் இல்லை. அது ஒருத்தர் ஒருத்தருக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருக்கலாமே தவிர இடையூறு கொடுத்து அவருடைய தொழில் சரியாக நடக்க விடாமல் அவருக்கான அந்த அந்த அங்கீகாரம் அங்கே கிடைக்க விடாமல் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு புத்தி, கேவலமான ஒரு செயல் அது.
கண்டிப்பா சார். கண்டிப்பா இதை மாத்திக்கான்னு நம்பலாமா?
அவர் பார்த்து சில இடங்களில் பிறவி குணம் மாறாது அப்படிம்பாங்க. சில பேர் வந்து மனுஷன் பிறக்கும் போது போன போன குணம் மாறி மாறி போகுதுன்னு சொல்லுவாங்க. இல்லை ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒருத்தர் மாறுவாங்க. சில பேர் பக்குவம் வரும்போது ஒவ்வொரு மாறுவாங்க. சில பேர் வந்து அந்த அடிப்படையில் அப்படி தான் இருப்பாங்க, மாற்ற மாட்டாங்க, அப்படியே தான் இருப்பாங்க.
கண்டிப்பா சார். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மீண்டும் மற்றொரு நிகழ்வு
ஆமாம், அவர் வந்து ஞானியாக நடந்துக்கணும், அதுதான் நமக்கு நடந்துக்கணும்.
இசைஞானியா நடந்துக்கணுங்கிறீங்க.
அவர் மேலே நமக்கு எந்த கோபமோ இதோ கிடையாது. போ ஒருத்தரை நீங்கள் போட்டியாக எடுத்துக்கிட்டு அவர் அவருடைய ம அவருக்கு ஒரு இடைஞ்சல் கொடுக்குறதும், ஆமாம், பொறா ஆமாம் பொறாமையாக.
இல்ல போட்டியா எடுத்துக்கலாம் சார், பொறாமையா எடுத்துக்க கூடாதுல்ல. இது பொறாமை தானே.
இப்போது போட்டியும் தேவையில்லையே அவருக்கு.
ஆமா.
போட்டி போடுற அளவுக்கு நீங்கள் போட்டி போடுறது ஒரு சிங்கத்தோடு போட்டி போடணும் சார். அவரும் ஒரு சிங்கம், ஒரு ஒரு காலகட்டத்தில் அவர் இருந்தார், அந்த நேரத்தில் போட்டி இருந்தது, உங்களுக்குள் நடந்தது. இதே போட்டி டிஆருக்கு மேலே கூட இவருக்கு இது இருந்துச்சு. டிஆருடைய பாதிப்பு ஏற்பட்டு டிஆர் அதிக சம்பளம், அவருக்கு மட்டும் அதிகமாக சம்பளம் தரீங்க, எனக்கு குறைவாக தரீங்கன்னு கே பேசின ராஜா தான் இவர் ஒரு காலத்தில்.
ஆ.
இவங்கெல்லாமே வந்து டிஆர் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அவரை க பதற வச்சுருக்காங்க இவருக்கு ஒரு காலகட்டத்தில். அதாங்கிறது தான். ஓகே, மிக்க நன்றி அவர்.
கண்டிப்பா சார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஆமாம், மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.